மாமி வந்து தோசை ஊற்றிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. மாமா இப்போ தான் வந்தாங்க. மாமா உட்காந்துருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு தான் முன்னாடியே ரெடி பண்ணணும். நாங்கள் அதுக்குள்ளே வந்து டிஃபனை ரெடி பண்ணிட்டோம்.
சார் டிஃபனே முடிஞ்சிருச்சா? நாங்கள் வந்துட்டு நாளைக்கு இவங்க படிதேங்காய் உடைச்சி கோயிலுக்கு போகிறாங்க.
ரெடி பண்ண
அதுக்காக கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு இப்போ தான் வந்தோம். மாமி அக்காவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன் ரெடி ஆகிட்டு இருக்கு நைட்டுக்கு. இப்போ அப்போளுக்கு ஃபோன் அடித்தேன் என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு. அவங்க வந்து பப்ஸு கேட்டாங்க. அதனால் பப்ஸு. சரத்துக்கும் பெரியப்போக்கும் குலோப் ஜாமுன் பிடிக்கும், அதனால குலோப் ஜாமுன் வாங்கினேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் இருக்குது, மிச்சரு.
சத்தி நான்லாம் சாப்பிடக்கூடாதா பெரியவுக்கு?
உங்களுக்கு சேர்த்து தான் வாங்கியிருக்கோம் பப்ஸு. உங்களுக்கு வந்து மிச்சரு மிச்சரு பக்கோடா தான் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
புது வீட்டில் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு நைட்டு சமையல் நாங்கள் தான் சமையல். சாமி ரெண்டும் மன்னார்குடி போயிருக்குவோம் ஜாமான் வாங்க.
இன்னைக்கு வந்து நம்ம புது வீட்டில் சமையலுங்க.
என்ன சமையல்?
டிஃபன் தான், தோசை, சட்னி, தக்காளி சட்னி.
ம்.
இன்னைக்கு மாமியும் நானும் தான் வந்து புது வீட்டில் சமைச்சிட்டு இருக்கிறோம். சாமியெல்லாம் வெளில போயிருக்கிறாங்க.
என்ன ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை? இதில் யூஸ் ஆகுதா?
இப்போது சாமியெல்லாம் மாலை போட்டிருக்கிறதுனால இப்போ ஒன்றும் ஒரு அதில் எதுவும் பண்ணுறதில்ல.
ம்.
பிள்ளைங்க எல்லாம் படிச்சிட்டு இருக்கிறாங்க. சாமி பூண்டு உரிச்சிட்டிங்களா?
ம் இந்தா உரிச்சு தான் மந்தி.
நான் சட்னியை வதக்கவா?
ஆ வதக்க அடுப்பை பற்ற வச்சு சட்னி அரைக்கணும்.
மாமி இந்த எண்ணெய் சட்டி தானே மாமி?
இல்லை இல்லை
ம் அப்பளம் பொரிச்ச என்ன மத்தியானம் அப்பளம் பொரிச்சோம்ல, அந்த எண்ணெய் சட்டி தானே?
இல்லை இல்லை வைக்காது.
ம்
இந்த சட்டியில் வறுப்பீங்களா? இல்லைன்னா அந்த சின்ன சட்டி ஒன்று கிளம்பல, ரொம்ப சின்னதாக இருக்கு. இன்னும் அதில் இருக்குங்க. பிட்டு பிட்டா இருந்துச்சு, ஒன்றையுமே காணுமே. இன்னைக்கு மூணு துணி நாலு துணி வச்சுருந்தேன். எதுவுமே போ இங்கே போய் ஆ அது என்ன இன்னும் ரெண்டு காய வச்சுருந்தேன், அதை காணும். இங்கே தான் இருக்கும். வச்சிருக்கு.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? தோசை இட்லியா?
தோசை தாங்க அன்னைக்கு.
ம். என்ன இது பயங்கரமாக பாதியில் மூடி அதிகம் அதிகமாக மூடி இருக்கு. என்ன அது உள்ள ஐட்டங்கள்லாம்?
அதுல எல்லாம் ஒரு ஒரு பொருள் இருக்குங்க. காமிக்கிறேன், எடுத்துங்க வரேன். ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
ம்.
பாருங்க, இதில் வந்து மாவு இருக்குது, மேலே அப்பளம், இது வந்து சாம்பார், பாருங்க பாயசம்,
ம்
ரசம்,
இந்த கட்டையில் வச்சு
சாப்பாடு. பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி கூட்டு, முட்டைக்கோஸ் பொரியல். இதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சோன்னா பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போயிட்டு கொஞ்சம் வர்றதுக்கு லேட்டாகும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தோம். அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. மீதி சாப்பாடு அப்படியே இருக்குது, எல்லாம் மூடி வச்சுருக்குறோம் நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ சாமிக்கு வந்து தனியாக அவங்களுக்கு வந்து தோசை சட்னி இப்போ செஞ்சிட்ருக்குறோம். சாமி வெளில போயிருக்கிறாங்க. எல்லாமே கண்ணாடி பாட்டில் தான்.
ஆ பார்த்து ம்
நம்ம அளவாக எண்ணெய் ஊற்றுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பாட்டில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ம்
நம்ம பெருசெல்லாம் அகலமான வாய் உள்ளது இப்படி எடுத்தோடனே பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக போயிடும். இந்த மாதிரி பாட்டிலாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம கம்மியாக ஊற்றுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. எண்ணெய் பாருங்கள் எப்படி சாய்ச்சாலும் பாருங்கள் அளவாக தான் வருது பாருங்கள். தக்காளி சட்னிக்கு எல்லாம் வதக்கிட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், ஆற விட்டு அரைச்சிக்கலாம். எங்கே கலா எங்கன்னு பார்க்காதீங்க. கலா வந்து அறுபத்தூர் அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஆமாம், தோசை மூடுறதுக்கு மூடி இருக்கான்னு பாருங்க.
தோசை மூடியே எடுக்கிறது இல்லை, சும்மே சும்மே வெந்துடுது.
ம் சும்மா சும்மா எடுத்துடுறதா? சரி சரி.
கழுவி விடவா தாளிக்க?
ம் தாளிக்க எண்ணெய் சட்டி தான் இருக்குதுங்கள்ல, அதில் தாளிச்சுக்குவோம்.
ஆ சரி.
கப்பு ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன் ஆறட்டும்.
தோசை
வந்து வீட்டுக்குள்ளே புது வரவு வருது.
ஆ ஆமா, இங்க பாருங்க, இந்த பனிக்கு எல்லாம் நண்டு வருது பாருங்க. பக்கத்துல வயல் இருக்கிறதுனால வருது உள்ள.
எங்க வந்தீங்க இங்க? ஆ
நண்டே வந்து நல்ல யோகம்னு தான் சொல்லுவாங்க ஆனந்தி.
ஆ நண்டு வீட்டுக்குள்ள வர்றது யோகம் மாமி.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்ப எல்லாம் நாங்க எதுவுமே கவிச்சு புழங்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம். அதனால நீ வெளியில ஓடிடு.
ஆயில் கட்டி அதுக்கு.
ஆமா ஆமா.
ம்
காலை பாருங்க எப்படி வச்சிருக்கணும்.
நான் எடுக்க பிடிக்கவா?
என்னடா வெளிச்சம் தெரியுதேன்னு பார்க்கறதுக்கு வந்துருக்கு.
இந்த திருப்பி பாரு, என்ன நண்டு?
இங்க இருங்க.
ம்
ஆண் நண்டா பெண் நண்டா?
பொண்ணு நண்டு.
ம் போய் நீ பொழைச்சிக்க போ. இந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு உள்ள வந்திருக்குதுங்க.
ம்
ஓடிடுங்க ஓடிங்க. எனக்கு பக்கத்துல வயல்லாம் இருக்குதா, வயல்லேருந்து வந்துருச்சு.
தண்ணி போதுமா ஆனந்தி மாவுக்கு?
கொஞ்சம் வேணா ஊற்றிங்களா?
ஆ ஊற்றணும், பிச்சு பிச்சுக்கிட்டு வரோம்ல. தோசைக்கு
சட்னி எல்லாம் வதக்கி வச்சுட்டோம். இப்போ அரைக்க போகிறோம். மாமி வந்து தோசை ஊற்றிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. மாமா இப்போ தான் வந்தாங்க. மாமா உட்காந்துருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு தான் முன்னாடியே ரெடி பண்ணணும்.
தோசை மூடாமே எடுக்கலாம் ஆனந்தி.
ஆ நல்லா வருதுங்களா மாமி?
ம் நல்லா வரும்.
சட்னியை அரைச்சிடலாமாங்க?
ம் ம்
நம்ம வந்து தோசை திருப்பி தான் வேணும்னு இல்லை. தோசைக்கு இந்த மாதிரி கரண்டி இருந்தாலே நீங்கள் வந்து நம்ம எங்கனையும் மறதியாக எடுத்து வச்சிட்டோம்னாக்கா இந்த நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டி இருந்துச்சுன்னா அகலமான கரண்டி, அந்த கரண்டி கம்பியாலே நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்க நான் எடுத்துருக்கிறேன்.
மாமி இதில் சட்னி தெளிச்சிடவா?
ஆ
மாவுதுக்கு வந்துச்சு. லைட்டு எங்க மாமி இருக்குங்க?
தோசை
கலர் கப்பா பாருங்க, அழகா இருக்குது.
கப்பா
ஆ லப்பர் தான் அழகுக்கு தான் வச்சுருக்கு.
லப்பரு
ம்
அழகுக்கா. என்னம்மா கப் கேக்கு செய்யா?
கப் கேக்கு
லப்பர்ல இருக்கு, பேப்பர்ல இருக்கும், இது லப்பர்ல உள்ளது. ஊத்துங்க, நான் சட்னி கரைச்சி.
புது வீட்டில் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இந்த கரண்டி காம்பாலேயே வந்து நம்ம தோசையை வந்து திருப்பியும் போட்டுக்கலாம்.
தோசை திருப்பி என்னாச்சு?
தோசை திருப்பியெல்லாம் இருக்குங்க. அம்மெல்லாம் எங்கே வச்சிருக்குன்னு தெரியல. இதுலேயே தோசை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால வந்து தோசை புரட்டியெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது இல்லைங்க.
ம்
பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாம்பார், கூட்டு, ரெண்டு வகையான கூட்டு.
பாருங்க, தோசைக்கு கூட்டு பொரியல் சாப்பிட்றது நான் ஒரே ஆள் தாங்க. பாருங்க, பொரியல் கூட்டு
சாப்பாடுலாம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, ஆனால் காய் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க.
பாருங்க, கூட்டுக்கு ரெண்டு தோசைக்கு கூட்டு பொரியல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
தோசை வந்து ரெண்டு தோசை தான்.
சாமி மாலை போட்டுருந்துச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எந்த பாத்திரத்தையும் தங்க வைக்கக்கூடாது. அப்போ எப்போ பாத்திரத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி வச்சிடணும்.
பாருங்க, ரெண்டு சாமியும் வந்து மன்னார்குடி போயிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் அதுக்குள்ள வந்து டிஃபனை ரெடி பண்ணிட்டோம்.
சார் டிஃபனே முடிஞ்சிருச்சா? நாங்கள் வந்துட்டு நாளைக்கு இவங்க படிதேங்காய் உடச்சி கோயிலுக்கு போகிறாங்க.
ரெடி பண்ண
அதுக்காக கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு இப்போ தான் வந்தோம். மாமி அக்காவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன் ரெடி ஆகிட்டு இருக்கு நைட்டுக்கு. இப்போ
அவங்களையும் சாப்பிட சொல்லிட்டு சட்னி எல்லாம் ரெடியாக தனியாக எடுத்து வச்சுட்டோம்.
ஆ அவங்க ஆ குளிச்சுட்டு வந்து ஜாமான் வந்துட்டு அப்போளுக்கு ஃபோன் அடித்தேன் என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு.
ஆ.
அவங்க வந்து பப்ஸு கேட்டாங்க. அதனால் பப்ஸு. சரத்துக்கும் பெரியப்போ குலோப் ஜாமுன் பிடிக்கும், அதனால குலோப் ஜாமுன் வாங்கினேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் இருக்குது, மிச்சரு.
சட்டி நான்லாம் சாப்பிடக்கூடாதா பெரியவங்க?
உங்களுக்கு சேர்த்து தான் வாங்கியிருக்கு பப்ஸு. உங்களுக்கு வந்து மிச்சரு மிச்சரு பக்கோடா தான் இருக்கும் உங்களுக்கு.
ம் சரி சரி. மிச்சரெல்லாம் விட இந்த இந்த சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற பொருளுக்கும் எங்களுக்கும் ஆசையாக தான் இருக்கும்.
பப்ஸு உங்களுக்கு இருக்குது, ஆத்தாவுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கு. நைட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மாமி பசங்கள்லாம் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
வந்து சாப்பிட போகிறோம். கொஞ்சம் வாங்கி
சட்னி கொஞ்சம்
ஆ சட்னி கொஞ்சம்.
இந்தாங்க மாமி வச்சு.
பாயசம் இருக்குது, எடுத்துங்க.
ஆ
பாயசம் இருக்குது.
பாயசம் இருக்கு.
ம், கரண்டி எடுத்துட்டு வருவா.
ஆ அப்பளம் பொரிக்கிட்டாமே.
இந்த மாதிரி இலையில பாரு ஒரு பூச்சை.
இறையுது.
அப்பளம் வேணுமா தம்பி?
வேண்டாம்.
மாமி உங்களுக்கு?
ம்
நல்லா இருக்கா?
ம்
நைட்டு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. மாமி பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தோசை ஊற்றினோம், மதியம் வச்ச சாம்பார், இப்போ தக்காளி சட்னி அரைச்சோம், அதான் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ
கலா வந்து அரவத்தூர் போயிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு. நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ வந்து இங்கே தான் வந்து சமைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பள்ளிக்கூடம் வந்து லீவு விட்டுருக்குறாங்க. அந்த லீவில் போய் நாங்கள் நாலு நாளைக்கு தங்கி இருந்துட்டு வரோம் மாமின்ட்டு போயிருக்கிறாங்க.
சரி சரி. ஏய், உங்களுக்கு இன்னும் எத்தனை நாள் லீவு?
பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அம்மலா வந்து சாமிக்கு வந்து தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்தாங்க பப்ஸு, நீங்கள் சாப்பிடுங்க. மாமா கொஞ்சம், மாமா கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்காங்க.
ம், எனக்கு வேண்டாம் அவங்களுக்கு அவங்களுக்கும். அவங்க நிறைய நிறைய சாப்பிட மாட்டாங்க.
கொஞ்சம் நீங்களும் எடுத்து.
மாமி நீங்கள் கொஞ்சம் எடுத்துங்க.
என்ன நானும் நானும் பெரிய பிள்ளைங்க சாப்பிட்டுட்டோம்.
நைட்டு டிஃபன்லாம் புது வீட்டில் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாருமே சாப்பிட்டுட்டோம்.